சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்கணத்தில் பிறந்தாங்கன்னு வைங்களே, அவர்களுக்கு சூரிய திசை வரக்கூடிய காலங்களில் காரிய வெற்றி கிடைக்கும், கைமேல் பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது கலிகால உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. எதனால்? இதற்கு பல்வேறு காரணங்கள் இருந்துகிட்டு இருந்தால் கூட உங்களுடைய ராசி அதிபதியே சூரிய பகவானாக இருக்கிறதுனால இந்த சூரிய பகவான் காரியத்தில் கைமேல் பலன் கிடைக்கக்கூடிய பாக்கியங்களை கச்சிதமாக அல்லது நிச்சயமாக கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மை. ஒரு சில பேருக்கு சூரிய திசை வரக்கூடிய காலங்களில் கூட நல்லது நடக்கலை அப்படிங்கிற கவலை இருந்துகிட்டு இருக்கும், அதுவும் உண்மைதான். அதாவது யார் ஒருவருக்கு சிம்ம ராசி சிம்ம லக்கணம் இருந்துகிட்டு இருந்தால் கூட அவர்களுக்கு சூரிய பகவான் துலா ராசியில் இருந்தார்னு வைங்களே, கண்டிப்பாக நான் சொல்லக்கூடிய இந்த யோக காலங்களில் கொஞ்சம் தேவையில்லாத தடை தாமதம் ஏற்படும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதே மாதிரி உங்களுடைய ஜாதகத்தில் இந்த சூரிய பகவான், நீங்கள் சிம்ம ராசி சிம்ம லக்கணமாக இருந்து சூரிய பகவான் மேச ராசியில் இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக மிதமிஞ்சிய யோகங்களை அதிகாரமான வகையிலேயே அதிர்ஷ்டங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளை இந்த சூரிய பகவான் நிச்சயமாகவே கொடுத்துட்றாரு அப்படிங்கிறது உண்மை.